Sponsor by Buymote E-Shopping. Friends, வணக்கம். நிலக்கடலை சாகுபடி இதனுடைய பூர்வீகம் வந்து தென் அமெரிக்கா என்ற போதிலும் சாகுபடியில் இந்தியா முதலிடம் வகிக்கிறது. நிலக்கடலை ஒரு செடியில் இருபது கடலை இருபது கடலை வரை காணப்படும். இந்தியாவில் விவசாயத்தில் முக்கியமான ஒன்றாகும்.
Murugan volume volume.
இது ஒரு தாவர வகையை சார்ந்தது. ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ லாஸ்ட் வரை பாருங்கள். பிடித்திருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை டச் பண்ணி ஆளுங்கிறத டிக்கு கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை போல் நிறைய முக்கியமான தகவல்லாம் இதில் போடுவோம், பாருங்கள்.